சாமி, ரொம்ப நன்றி சாமி.
ஆ, இருக்குது.
சரி, பார்த்துங்க. சாப்பிட்டீங்களா? சரி.
இன்று டிசம்பர் 29, 2025 வண்ணம் அறக்கட்டளை சார்பாக இரண்டாம் ஆண்டு குளிர்காலத்தில் சாலையோரத்தில் உள்ள ஆதரவற்ற முதியோர் மற்றும் மாற்றுத்திறனாளிகளுக்கு போர்வை தானம் மூன்றாம் கட்டமாக சென்னையில் வழங்கப்பட்டது.
வாருங்கள், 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 வாருங்கள். வண்ணமரக் கட்டளையோடு கை கொடுப்போம், புண்ணியம் சேர்ப்போம், புகழ் சேர்ப்போம், புது உலகை படைப்போம். வாருங்கள், வாருங்கள். வண்ணமரக் கட்டளையோடு கை கொடுப்போம், புன்னகையோடு கை கொடுப்போம், அகமலர கை கொடுப்போம். வாருங்கம்மா. கை கொடுப்போம். வருங்கால சந்ததியினருக்கு பொருளோடு புண்ணியம் சேர்ப்போம், புகழ் சேர்ப்போம், புது உலகை படைப்போம். வாருங்கள், வாருங்கள். கண்ணவள கட்டளையோடு கை கொடுப்போம், புன்னகையோடு கை கொடுப்போம்.